ஒரு நாள் ஒரு வெளிநாட்டு சதுர அரசர் விஜயநகர மன்னர் கிருஷ்ண தேவராயரின் அரண்மனையை பார்வையிட வந்தார். அவருடன் இருந்தவர் மிகவும் கண்ணியம் மிக்கவர். ஆனால் ரகசியமாக அவர்தான் உலகில் சிறந்த புத்திசாலி என்று நம்பினார். அவர் மன்னரிடம் ஒரு சவாலாக கூறினார். உங்கள் அரசரசனில் யாராவது என்னை அறிவால் வெல்ல முடியும் என்றால் அவருக்கு பரிசு தருகிறேன். மன்னர் உடனே தெனாலி ராமனை அழைத்தார். ராமன் சதுர அரசரை பார்த்தவுடன் ஒரு யோசனை வந்தது. அவர் அரசரிடம் ஒரு சின்ன பொட்டலத்தை கொடுத்து, இதற்குள் ஒரு அரிய பொருள் இருக்கிறது. இதை நீங்கள் 3 நாட்களில் கண்டுபிடியுங்கள் என்றார். 3 நாட்களும் சதுர அரசர் பல யூகங்கள் செய்தார். ஆனால் கண்டுபிடிக்க முடியவில்லை. இறுதியில் அவர் ஒப்புக்கொண்டார், நான் தோற்றுவிட்டேன். ராமன் பொட்டலத்தை திறந்து காட்டினார். அதில் வெறும் காற்று இருந்தது. அப்போது ராமன் சொன்னார், அரசியலும் அறிவிலும் சில நேரங்களில் காணாத ஒன்றே மிக முக்கியமானது. அதை உணர்வதே புத்திசாலித்தனம். மன்னரும் வெளிநாட்டு அரசரும் ராமனின் அறிவை பாராட்டினர்.